ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா. நம்ம சேனலுக்கு யாராவது இப்போ புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கேளுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் நாற்பத்தி எட்டு. என்னது வெளிநாடா? மாமா மாதிரியா? ஆமாம். அப்போ அம்மா என் கூட இருக்காதா? ஆமாம் என்றான் ஆலி நமட்டு சிரிப்பாக. அதுவரை மகனையும் கணவனையும் பார்த்து கொண்டிருந்த யாழு அவனை வச்ச கண் எடுக்காமல் பார்க்க, அம்மா அம்மா என்று கத்திய அசோக், ஏமா அம்மா ஏமா அப்பாவை அப்படி பார்க்குற? டே அஜி, உன் அப்பா சிரிக்கிறாருடா. ஆமாம், அதுக்கு என்ன? சிரிச்சா உன்ன மாதிரியே அழகா இருக்காருடா. ஆமாம், என் அப்பா என்ன மாதிரி அழகாத்தான் இருப்பாரு என்றான் மகன் பெருமையாக. அப்போதுதான் மனைவியை பார்த்த ஆலி, ஏய் என்று அதட்டி அவள் முகத்தை வேறு புறம் திருப்பி, இப்பதான் உன் கண்ணுக்கு தெரிகிறேனா? ம் ஆமாம், ஆனால் இப்போவும் உங்கள் கண்ணுக்கு நான் தெரியலையே என்று கேட்க, இவ பயந்தவளாம், அந்த முட்டாள் கேசவ் சொல்கிறான் என்று முணுமுணுக்க, பயந்தவதான், ஆனால் புருஷங்கிட்ட எந்த பொண்ணும் பயப்பட மாட்டாளே என்றாள். அசோக் வெளியே போய்விட்டான். ஆலி கீழே வரும்போது அசோக் நடு வீட்டில் நின்றபடி, அப்பா என்னை பார்த்து சிரிச்சாரா? அம்மா அப்படியே ஆன்னு பார்த்துச்சா? ஏமான்னு கேட்டா, உன் அப்பா உன்ன மாதிரியே சிரிச்சா அழகா இருக்காருடா அப்படின்னு சொல்லி முடிக்கும் முன் மகனின் வாயை பொத்திய ஆலி அவனை தூக்கி கொண்டு போய், மானத்தை வாங்காதேடா என்றான். இதை கேட்டிருந்த மொத்த குடும்பமும் சிரித்தது. அன்று கான்ஃபரன்ஸில் யாழ்நிலா எப்போதும் போல் பேச அங்கே இருப்பவர்கள்தான் அதிர்ந்தார்கள். கேசவன் அதைவிட அதிர்ந்தான். அவர்களை கண்டுகொள்ளாமல் யாழ் பேசினாள். மற்றவர்கள் கான்ஃபரன்ஸில் பேசி முடித்ததும் யாரோ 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 மேடமை பலமாக தாக்கியிருக்காங்க, உடம்பு முகம் பூரா காயம் என்றார்கள். கேசவன் ஆலிக்கு உடனே ஃபோன் பண்ணி, நீங்கள் உங்கள் பொண்டாட்டிக்கிட்ட இப்போ தான் உரிமை எடுத்துக்கிறீங்க அப்படி தானே? அது சரி, அதுக்காக இப்படி முரட்டுத்தனமாவா மற்றவங்க பார்த்தா தெரியும்படியாக காயப்படு காயப்படுத்தி அடிப்பாங்க? இனிமே அப்படி செய்ய வேண்டாம்.
யாழு வெறும் உங்க மனைவி மட்டும் இல்லை, என் தங்கச்சியும் கூட என்றான். என்னமோ தைரியமா பேசிட்டான் ஆளுக்கிட்ட. பிறகு வழக்கம் போல் பயம் வர வைத்து விட்டான். அன்று முதல் யாழுதான் கணவனுக்கு பரிமாறினாள். இது பெரியத்தானுக்கு பிடிக்காது, அதுதான் பிடிக்கும் என்று பொற்கொடி சொல்ல, நீ சும்மா இரு, அண்ணனுக்கு வாய் இருக்கு, அவங்களும் போக போக புரிஞ்சுக்குவாங்க என்றான் யுகா. ஆமாம், இப்போ தானே கட்டி கூட்டி வந்திருக்கான் பாரு என்று அழகம்மை நொடித்து கொள்ள யாழுவிற்கு அழுகை பொங்கியது. என்னதான் அடக்கியும் அவளை மீறி இரண்டு சொட்டு அவன் கையில் விழுந்து உருள அவன் அப்படியே சாப்பாட்டை வைத்துவிட்டு போக யாழுதான் பின்னாடியே ஓடினாள். ப்ளீஸ் மாமு, ப்ளீஸ் மாமு என்று அவன் பின்னாடியே ஓடினாள். காரில் ஏறப்போனவன் அவளை ஒரு பார்வை பார்த்துவிட்டு ஏறியவன் காரை ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்க அவள் அவனை பாவமாக பார்த்தபடி இருக்க வா என்று ஜாடை காட்ட அவள் ஜன்னலுக்குள் தலையை விட்டு என்ன என்று கேட்க அவள் கன்னத்தில் முத்தமிட்டவன் நீ சாப்பிட்டு இருக்கணும் போ என்றான். அவன் கொடுத்த முத்தத்தில் ஃப்ரீஸ் ஆகி அப்படியே நின்ற யாழுவை மெல்ல தள்ளி நிறுத்திவிட்டு சென்று விட்டான். அவளை பொறுத்தவரை இது முதல் முத்தம். அவன் அவள் மருத்துவமனையில் இருந்தபோது கொடுத்திருக்கிறானாம். அதை அவள் உணர்ந்தது இல்லையே. அம்மா அப்பா கூட தங்கை அக்காவை முத்தமிட்ட மாதிரி இவளை கொஞ்சினது இல்லை. அபூர்வமாக மார்க் நிறைய வாங்கினால் சாந்தி முத்தம் கொடுப்பார். மற்றபடி முதல் முத்தம். கருத்த அந்த பெரிய உதடுகள் அவள் சிவந்த கன்னத்தில் பதிந்தது. ரோஜாப்பூ ஒன்று ஜிவ்வென்று ரோஜாப்பூவில் ஜில்லென்று பனித்துளி பட்ட மாதிரி இருந்தது. அன்று முழுவதும் அவள் ஒரு மாய உலகில்தான் இருந்தாள். அன்று இரவுதான் நேரம் கழித்துத்தான் வந்தான். யாழு எப்போதுமே இரவில் விழித்து வேலை செய்பவள்தான். எனவே அவன் வந்ததும் வெளியே வர அவன் உடைமாற்றி கீழே வந்த பின் அவள் பரிமாற அவன் ஒரு வாய் எடுத்து வாயில் வைக்க போக அவள் அவன் முகத்தருகே குனிந்து வாயை திறந்து காட்ட அவன் ஒரு நொடி தயங்கினான். இதுவரை மகனுக்கு கூட அவன் ஊட்டினது இல்லை. இப்ப இவள் என்று அவன் தயங்க அவன் கையை தூக்கி தன் வாயில் வைத்து வாங்கி கொண்டாள். பிறகு அவனுக்கு ஒரு வாய் ஊட்ட அவன் தடுமாறினாலும் வாங்கி கொண்டான். இப்படியே அவர்கள் உறவு பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் சென்றது. அன்று இரவு அவன் வரும்போது அவள் டிசைனர் புடவை கட்டி தலை நிறைய ஜாதிப்பூ வைத்திருக்க அந்த வாசம் அவனை என்னவோ செய்தது. ஆனாலும் அமைதியாக சாப்பிட்டான். ஒட்டலும் உரசலுமாக யாழு பரிமாறினாள். இதெல்லாம் யாழு நெட்டில் இருந்து சுட்டது. கணவன் வீட்டில் இருக்கும்போது மனைவி எப்போதும் பூனைக்குட்டி மாதிரி கணவனை உரசிக்கொண்டே இருப்பது சில கணவன்களுக்கு பிடிக்குமாம். மனைவியின் திறமையை விட அறியாமையை ரசிக்கும் ஆண்கள் அதிகம்.
என்று படித்தாள். இரவு பனிரெண்டு மணி. மெல்ல மாடி ஏறி கணவனின் அறைக்குள் சென்ற யாழ்நிலா மெல்ல குனிந்து அவன் நெற்றியில் தன் முதல் முத்திரையை பதித்தவள் அவன் காதருகே குனிந்து, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மாமோ என்றாள். அவள் முத்தமிட்ட போது அவன் விழித்து விட்டான். அவள் முத்தத்தை கண்மூடி ரசித்தான். அவனுக்கு விவரம் தெரிந்து முதல் முத்தம். யார் சொன்னது மனைவி கொடுக்கும் முத்தம் காமத்தினால் என்று? இதோ இன்றுதான் நான் புதிதாக பிறந்ததாக என் தாயாக இவள் கொடுத்த இந்த முத்தம் என் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாது. என்னது பிறந்த நாளா? யார் சொன்னா என்றான். அவள் திரு திருவென விழித்து, இல்லையா என்று கேட்க அவள் கேட்ட பாவனையில் அவனுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. அவன் வாய்விட்டு சிரிக்க அந்த இரவு வேளையில் அவனுடைய அந்த பெருங்குரல் அந்த பெருங்குரல் எடுத்த சிரிப்பில் முதல் நிமிடம் பயந்து போனவள் அடுத்த நொடி அவன் வாயை தன் கைகளால் பொத்தியவள், ப்ளீஸ் மாமு சிரிக்காதீங்க, சத்தம் கேட்டு யாராவது வந்துட போறாங்க என்றாள் பயத்துடன். வந்தா என்ன என்றான் அவள் கையை எடுத்தபடி. உங்களுக்கு இன்று பிறந்த நாள் இல்லையா? ஆனால் உங்கள் ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் அப்படித்தானே இருந்தது? எங்கே பார்த்தாய் என்றான் இறுகிய குரலில். அது அது பொற்கொடி அக்கா தான், அவங்க வீட்டுக்காரர்கிட்ட இருந்ததாம், பார்த்து சொன்னாங்க என்றாள். அவ வீட்டுக்காரர் உனக்கு என்ன வேணும்? தெரியலையே என்றாள். பல்லை கடித்தவன் கொழுந்தன் என்றான். கொழுந்தன் என்று கூப்பிடணுமா? நான் இதுவரை யாரும் இப்படி கூப்பிட்டு சினிமாவில் கூட பார்த்ததில்லையே. அது சரி, இன்றைய இளம் தலைமுறையினர் எல்லாத்தையும் சினிமா பார்த்து தான் கற்றுக்கிறீங்க என்றவன் சின்னத்தான் என்று கூப்பிடு என்றான். ம் என்றவள் திரும்ப, அப்போ இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள் இல்லையா என்று பாவமாக திரும்ப கேட்க, யாருக்கு தெரியும் என்றான். என்னது பிறந்த நாளே தெரியாதா? அது எப்படி தெரியாமல் போகும் என்றாள். அந்த காலத்தில் பர்த் சர்டிஃபிகேட் எல்லாம் இல்லை. அதுவும் நான் வீட்டில் தான் பிறந்தேனாம். கிராமத்தில் பிறந்த நாள் கொண்டாட மாட்டோம். அதனால் தெரியாமலே போய்விட்டது. பள்ளிக்கூடத்தில் அந்த காலத்தில் அவங்களா போட்ட தேதி அது என்றான். அப்படியா என்று முகம்வாடி சென்றவளை காண பிடிக்காமல், சரி இன்று என் பிறந்த நாள் என்று வைத்துக்கொள்வோம், அதற்கு என்ன என்று கேட்க, அதுவா என்றவள், சரி இன்றுதான் என் மாமுக்கு பர்த்டே ஓகேவா என்றவள் ஓடிப்போய் அவன் அறையின் மூலையில் இருந்து ஒரு பாக்ஸை எடுத்து வந்து மெத்தையில் வைத்துவிட்டு, அவன் அருகே அமர்ந்து பாக்ஸை பிரித்தாள். சின்ன அழகான பிறந்தநாள் கேக் இருந்தது. அதில் ஏதோ எழுதியிருக்க, என்னடி எழுதியிருக்கிறாய் என்றான். அது அது என்று அவள் திணறியவள், ஏன் தமிழ்தானே படிக்க வேண்டியது தானே? படிக்க தெரியாதுடி என்று பொய் சொன்னான். படிக்க தெரியாதுடி என்று பொய் சொன்னான். முத்தத்தின் ஆளியே முக்குளிக்கவா என்று அவள் சொல்ல, முக்குளித்தால் முழுகாமல் இருப்பியே பரவாயில்லையா என்று அவன் சொல்ல, அவள் முகம் செந்தூர நிறம் கொள்ள, அந்த மெல்லிய இருட்டில் அவள் மெழுகுவர்த்தியை பற்ற வைக்க, அந்த மஞ்சள் ஒளியில் அவள் அவன் கண்களுக்கு அவனை ரட்சிக்க வந்த தேவதையாகத்தான் தெரிந்தாள். மெழுகுவர்த்தியை அவன் கைப்பிடித்து ஏற்றியவள் கத்தியை கொடுத்து கேக் வெட்டு மாமோ என்றாள். அவன் அவள் பேச்சை தட்டாது கேக் வெட்டி ஒரு துண்டை எடுத்து அவளுக்கு ஊட்ட, வாங்கியவள் தன்னவனுக்கு ஊட்டப்போக அவனோ அதை விடுத்து அவள் இதழில் ஒட்டி இருந்த கிரீமை அவள் கன்னம் தொட்டு பிடித்தவன் தன் இதழ் கொண்டு அந்த கிரீமை துடைத்து சுவைத்தான். அவள் இதழை தன் இதழ் திறந்து தன் பிறந்த நாள் கேக்கை அவள் வாயில் இருந்து எடுத்துக்கொண்டான். அவள் குறும்பாக அவன் முகத்தில் கிரீமை தடவி விட, அந்த கள்வனோ அந்த கிரீமை அவள் முகத்தில் தடவி அதை தன் நாவாலும் இதழாலும் சுவைத்தான். அவர்கள் ஏற்றி வைத்த மெழுகை விட இருவரும் ஒருவரின் அணைப்பினால் மற்றொருவர் உருகினார்கள். அந்த மெல்லிய வெளிச்சத்தில் தன்னவளின் கூந்தலில் முகம் புதைத்து புரட்டியவன் அவள் முடியை விரித்து விட்டான். அவன் விரல்கள் அவள் தலைகோதி கிறங்கடித்தான். தலை கோதினால் இத்தனை சுகமா என்று பெண்ணவள் உருகி போனாள். மன்னவனோ தன் படைக்கலங்களை எடுத்துக்கொண்டு போரிட ஆரம்பித்தான். அவனின் முரட்டுத்தனமான அணைப்பும் இறுக்கமும் அவளை திணற அடித்தது. அவன் சூறாவளியாய் சுழன்று அடித்தான்.